அப்பந்தான் அவனுக்கும் உங்களை நல்லா தெரியும். ஆனா இப்ப ஊர் பேர் மட்டும் சொல்ல மாட்டேன், அப்புறம் எல்லாம் மொத்தமா சொல்லிடுறேன்.
மாஸ்டர், ஆசையை உண்டாக்கி ஆவரை அதிகப்படுத்துறீங்க. ஆளை பாக்குற வரைக்கும் நம்மால பொறுக்க முடியாது.
நாங்க ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல படிச்சவங்க. ஆமா, இவ்வளவு என்னத்துக்கு காலேஜ் டிராமாவில நாங்க ரெண்டு பேரும் நாலு வருஷம் சேர்ந்தாப்புல.
ஃபோர் இயர்ஸ் ஆ
ஃபோர் இயர்ஸ்னா ஃபோர் இயர்ஸ். அவன் ஹீரோ, நான் காமெடி. ஆமா, அவன் டைலாக் என்னுடைய டான்ஸ், அவனுடைய ஆக்டிங் என்னுடைய பாட்டிங்.
இது
ஆமா சார், இதுக்கு cup, shield, shield, cup, medal, கிடலு இன்னும் என்னென்னமெல்லாம் வாங்கியிருப்பான் சார். சார், அவன் ஒரு அசகாய சூரன், அபூர்வ பிறவி.
அப்படியா?
இப்ப நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். உங்க பொண்ணு ஒரு அபூர்வ பிறவி இல்லையா? உங்க பொண்ணுக்கும் இவனுக்கும் பொருத்தம் ரொம்ப கரெக்ட், ரொம்ப கரெக்ட் சார்.
வெரி குட், அதுதான் எனக்கு தேவை.
அவன் ஃபெயில் ஆனா அப்புறம் நோ சான்ஸ். ஆமா, அப்புறம் அவங்களுக்கும் கல்யாணம் ஆகாது, எனக்கும் கல்யாணம் ஆகாது. அதாவது எனக்கு நான் எதுக்கு சொல்ல வரேன், அவங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்காம நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லைன்னு சபதம் பண்ணிருக்கேன்.
நல்ல ஐடியா.
ஆமா சார், அப்ப இன்னைக்கு சாயந்தரம் அவனை நான் இங்க அழைச்சிட்டு வரேன், எல்லாம் நேரா பேசிக்குவோம்.
கைபிடித்து கடிமணம் புரிய ஒருவர் வந்திருக்கிறார்.
யார் அது?
அடக்கி ஆள வந்தார் ஆண்டார் மகன் அழகு சிங்கபுரம்.
அவர் எங்கே இருக்கிறார்? அடாடாடாடா, தம்பி நீங்களா? வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க. எத்தனை நாளாச்சு?
எத்தனை நாளாச்சா? சரியா போச்சு. எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேளுங்க மாமா. நானு இங்க ஒரு விவகார விஷயமா வந்தேன். வந்த இடத்துல விவாக விஷயமா ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சது.
நம்ம டான்ஸ் மாஸ்டர், நம்ம மாஸ்டர்.
என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு ஏக்களவு எல்லாம் விவரமா சொன்னான்.
சரி,
எல்லா கண்டிஷன்ஸுக்கும் நான் தயார். ஆனா இந்த அன்பளிப்பு காணிக்க இந்த விஷயம் மாத்திரம் கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
அறுபது வேலி நிலம்
அறுபது வேலி நிலம், அறுபது ஏழை குடும்பங்களுக்கு நிவாரணம்.
உங்களுக்கு கொடுத்தா நீங்க கடை தேங்காய் எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்கிறீங்க.
எனக்குன்னா என்ன, ஏழைகளுக்குன்னா என்ன மாமா? சும்மா சொல்லுங்க.
ரொக்கம் ஒரு லட்சம் ரூபாய்.
ஒரு லட்சம் ரூபாய், நூறு கைத்தறிக்கு மூலதனம். அப்புறம்
அவ சம்மதத்தை பெறணும்.
என் மதிப்பிற்குரிய எதிர்கால மாமனாருக்கு எனது அன்பு கனிந்த வணக்கங்கள். சந்தேகமே வேண்டாம், சம்மதம் பெற்று விடுவேன்.
தம்பி, கல்மழை பொழியும் சொல்மழை பொழியும், காத்துக்கொள்ள கவச்சம் தேவை.
ஆடும் பெருங்காற்று உங்கள் அபூர்வ மகள், அசையா மலை உங்கள் அபூர்வ மருமகன். என்ன மாமா நீங்க ஒரு அழகான பெண்ணு ஏதோ ஆத்திரத்திலேயோ ஆக்ரோஷத்திலேயோ அர்த்தம் இல்லாம ஆர்ப்பாட்டம் செஞ்சா அதுக்காக அசந்து போறத ஆண்மை. அதை ரசிக்கணும், அனுபவிக்கணும், ஆனந்தமா ஏத்துக்கணும், அப்புறம் ஏட்ட திருப்பணும். அந்த ரகத்தை சேர்ந்தவன் தான் இந்த ஆள வந்தான்.
யார்?
ஆள வந்தான், அடக்கி ஆள வந்தான் அழகு சிங்கபுரம்.
சைனா அப்பா.
அப்பாவிடம் அனுமதி பெற்றாயிற்று.
எதற்கு?
சந்திக்க, பேச, சம்மதம் பெற.
அத்துடன் நிறுத்து.
நான் நிறுத்துகிறேன், நீ ஆரம்பி.
சைனா அப்பா.
நமது பேட்டி முடியும் வரை அப்பா வரமாட்டான்.
பேட்டி முடிந்து விட்டது.
மனோரமா நில்.
என்ன?
ஆஹா, மனோரமா மனிதன் மதித்து நிற்க மாட்டாள், நின்றால் பார்க்க மாட்டாள், பார்த்தால் பேச மாட்டாள், பேசினால் பல்வுதிர அடிப்பாள் என்றெல்லாம் பல்கூசாமல் பேசுகிறார்களே, அதில் நூறில் ஒரு பங்கு கூட உண்மை இல்லையே.
அது மீறாதே, வரம்பை தாண்டாதே, வம்பு வளர்க்காதே. கெட்டா.
ஆகா, அத்து மீறாமல் அன்பை வளர்ப்பது எப்படி? வம்பு பேசாமல் வசீகரிப்பது எப்படி? வரம்பு மீறாமல் கரம் பற்றுவது எப்படி? கரம் பற்றாமல் என் காதல் நிறைவேறுவது எப்படி?
வள்ளியிடம் வேடன் போல் வம்பு செய்து பார்க்கிறாய். கொஞ்சம் பேச இடம் கொடுத்தால் கையையும் பிடிப்பாய் போல் இருக்கிறதே.
ஆ, அதற்கும் அனுமதி பெற்றிருக்கிறேன்.
என்ன?
அன்பே, ஆரமுதே,
கண்ணம் பத்ரம்.
கன்னம் காத்திருக்கிறது.
என்ன இது?
அதனாலதான் எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஓர் குலம்னு சொல்றாங்க பாரு. அதுக்கு ஒரு வழி.
சரி, எங்க சாதியில இருந்து பொண்ணு எடுத்து கட்டிக்க வேற எதுவும் காத்துக்கிட்டு இருக்கான்னு கேக்குறேன்.
இவன் காத்துக்கிட்டு இருக்கான்.
யார் அவன்?
யாரு? யா நீ மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு, அடுத்த நிமிஷம் கழுத்துல கயிறு.
கயிறு அது எங்க அண்ணன் கிட்ட சொல்லி இருக்கணும்.
சரியா போச்சு போ. அவன் கத்தி தீட்டிட்டு இருந்த நேரத்துல நான் மட்டும் கல்யாணத்தை பத்தி பேசியிருந்தேன், என் கழுத்தை வெட்டி கோழி ஆடி இருப்பான்.
என்ன
இந்த பாரு, எனக்கு ஒரு பிரின்சிபிள் உண்டு. வீட்டுக்குள்ள வர்றோம், யாரும் இல்லைன்னா ஒரு ஆட்டுக்குட்டிக்கிட்டையாவது சொல்லிட்டு போயிடுவேன். அதே போல உங்ககிட்ட சொல்லிட்டேன், நான் வர்றேன்.
ஐயா இருங்க இருங்க, எங்க அண்ணன் ஊங்குமோ மாட்டாங்குமோ?
சொல்லிட்டு போகட்டுமே. அடுத்த வீட்டு பொண்ணை கட்டிக்கிறேன், இல்லைன்னா அதுக்கு அடுத்த வீட்டு பொண்ணு, இல்லைன்னா பக்கத்து வீட்டு பொண்ணு, எதிர்த்த வீட்டு பொண்ணு, இல்ல கோடி வீட்டு பொண்ணு, இல்ல கடைக்கு வீட்டு பொண்ணு, இல்ல இப்படி இங்கே வந்துட்டு போறேன்.
இல்ல இல்ல, எங்க அண்ணன் சரின்னு சொல்லும்.
அத பாரு, சரின்னு சொல்லும். அது வரலும் நான் இங்க இருக்கணும், என்னால முடியாது.
ஆமா.
அவன் வெறும் கத்தியோட போயிருக்கான், திரும்பி தலையோட வருவான், சாட்சி சொல்ல நம்ம கிட்ட சக்தி கிடையாது. நான் வர்றேன். வரட்டுமா?
ஏய், இன்னும் எப்ப வருவேன்?
இந்த மரியாதை என்ன கவுது கவுது. நான் வரட்டுமா?
ஆ.
வள்ளியை மணந்த வேல் முருகா, வேல் முருகா, தங்க வேல் முருகா, Ribbon ribbon. ஐயோ ஐயோ, தொடங்கி கொட்டுற டேப் டேப். எங்க அந்த மாப்பிள்ளை ரெடு. சீக்கிரம் சீக்கிரம் புறப்படு. இன்னைக்கு போய் மலையெல்லாம் சுத்தி பார்த்துட்டு நான் இங்க ஊருக்கு போகணும். எங்க அப்படி திரும்ப.
இப்ப நான் அழகா இருக்கிறேன்னா?
இப்ப என்ன, நீ எப்பவுமே அழகுதானே. ஆனா என்ன, இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா போச்சுது. இங்க யாரா ஒருவேளை நன்கொடை வாங்க வந்தவனா இருப்பானோ?
சார்
ஏய், நன்கொடைக்கு ஊருக்கு வர சொல்றான். நன்கொடை வாங்கிட்டு போறானே தவிர நாலு நாள் கழிச்சு என்ன சார் சவிக்குமானா துணி கொடையால மூடிக்கிட்டு போறான். போடா போடா.
சார் சார் அவரை பார்த்தா அப்படி தெரியல சார். உங்களை பார்க்கணும்னு ஒத்த கால்ல நின்னுகிட்டு இருக்காரு சார் அங்க.
ஒத்த கால் இல்லையா?
ஆமா சார், ஒரு வார்த்தைக்கு சொல்றேன் சார்.
இன்னொரு கால் என்னாச்சு? ஓஹோ,
கூட ஒரு அம்மாவும் வந்திருக்காங்க. ஆளை பார்த்தா மைனரா தெரியுது இவரு. ஓ, நான் மறந்துட்டேன் சார். அதாவது உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு இல்ல, அதுக்காக வேண்டி உங்களுக்கு வாழ்த்துக்கள் பாடிட்டு போலான்னு வந்திருக்காரு.
ஆ, வாழ் தூக்கள்.
ஆமா சார்.
உன் நாக்குல கற்பூரத்தை வச்சு கொளுத்து. சரி சரி, வர சொல்.
சரி சார்.
தங்கலட்சுமி, அடடா, இதெல்லாம் வேணாம்.
வேண்டாமா?
நம்ம ரெண்டு பேரையும் பாக்குறதுக்கு யாரோ வந்திருக்காங்க. ஏன்னா புதுசா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்ல, நம்மளை கண்டுட்டு போறதுக்கு வந்திருக்காங்க.
ஓ,
நீ முக இது என்ன கண்ணுங்க மையா? நீ எழுதிட்டியா?
இல்லைங்களே, நீங்க தானே எழுதுனீங்க.
ஓஹோ, அதான் கொஞ்சம் அதிகமா போச்சு, பரவாயில்ல, இருந்தாலும் அழகா தான் இருக்குது. என்ன நீ முகத்துல எல்லாம் பாவம் பூசிக்கிட்டு இங்கே இரு, நான் அங்க போய் இருந்துகிட்டு ஒரு பெல் அடிப்பேன்.
சரி
இத வந்துட்டு அங்க அப்படிங்கணும். ரெண்டு பெல் அடிப்பேன். இங்க இருந்து கட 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 நடந்து வந்து நின்னுடணும்.
சரி,
மூணு பெல் அடிப்பேன், உட்கார்ந்துடணும்.
நாலாவது மணி அடிச்சா
சோத்துக்கு ஓடணும். நாலாவது மணியா பெல்லு பெல்லு.
பல்லு
ம் உடைச்சுக்கோ. பல்லு கல்லு கூட தர உடைச்சுக்கோ.
ம்.
பல்லு இல்ல, பெல்லு பெல்லு.
வரல.
சரி, அப்புறம் சொல்லிக்க. தயார் இருக்கியா?
வணக்கங்க.
வணக்கங்க.
அட மூர்த்தியா, நீ ஆளுகிட்ட சொல்லி அமிச்ச.
ஆமா ஆமா,
அட ஆனப்பா, திறந்த உள்ள நாய் நுழையமா நுழைஞ்சிட வேண்டியதுதானே. உட்காரு உட்காரு உட்காருமா. என்னம்மா சௌரியமா?
ரொம்ப நல்ல சௌரியங்க. உங்க உதவினால எங்க கல்யாணம் நடந்தது. அவரும் என் இஷ்டம் போல நடக்கிறாரு.
ஆமாமா, நீ உட்கார்ந்து இருக்கிறதுலே தெரியுது. இருந்தாலும் இந்த கலப்பு கல்யாணத்துல இருக்கக்கூடிய கலகலப்பு வேற எந்த கல்யாணத்திலையும் கிடையாதுங்கிறது என் அபிப்பிராயம்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. நீங்களும் கலப்பு கல்யாணம் செஞ்சுக்கிட்டதாக பேப்பர்ல
நான் தாங்க படிச்சு சொன்னேன்.
உங்க வாழ்க்கை பார்க்கணும்னு சொன்னா அதுக்காக தாங்க வந்தாங்க.
அப்படியா?
ஆமா.
அதுக்கு என்ன பார்த்தா போச்சுது. ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா, கூப்பிடுறேன்.
ஆஹா
ஓ, வந்துருவா.
சார், அம்மா என்ன உள்ள சுண்ணாம்பு அடிச்சுட்டு இருந்தாங்களோ?
என்ன படிக்கிற பிள்ளையாடா இருப்பா?
சிரிக்காத தம்பி, சிந்தனையை போய் தொட்டுப்பார். புராண கதையில வள்ளுவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கியா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
அவருடைய சம்சார வாசிக்க பத்தி தெரியுமா?
ஆமா.
அந்த அம்மா கிணத்தடியில தண்ணி மூட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் இங்க நூறு நூத்துக்கிட்டு இருந்தார். இது அருந்து போச்சுன்னு சொல்லி வாசுகின்னார். அப்ப அந்த அம்மா தண்ணி மொண்டவங்க இத வந்துட்டாங்கன்ட்டு அப்படியே விட்டுட்டு வந்துட்டாங்க. இந்த ராட்டினத்துல கூட அப்படியே இருக்குது, கிணறு அங்கேயே இருக்குது, கயிறு அங்கேயே இருக்குது, அம்மா இங்கே இருக்கிறாங்க. அத போல கூப்பிட்ட உடனே மாவு பூசிக்கிட்டு இருந்தவ கடமை தவறாதபடி வந்து நின்னான்.
பாத்தியா, உன்னை நான் ஆயிரம் தடவை கூப்பிட்டு ஆயிரத்தி ஒன்னாவது தடவை நான் வந்து உங்ககிட்ட விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கு.
ம் ம் ம்
கடமை தவறாத பத்தினியை பாத்தியா, கூப்பிட்டா இந்த மாதிரி வந்து நிக்கணும்.
சரிங்க.
ம் இப்படி வந்து நிக்கணும். இருங்க கூப்பிடுறேன். தங்கலட்சுமி, அந்த முகத்துல இருக்கிற பவுடர்லாம் தொடச்சிட்டு சீக்கிரம் வா.
என்னங்க வர வர.
உங்களுக்கு எங்க காலை வணக்கம்.
ஐயோ, கால்ல விழக்கூடாது.
காலில் விழறதல்ல, காலை வணக்கம். அதாவது சூரிய உதயத்துல வணக்கம் பண்றாங்க.
ஆ, வணக்கம் வணக்கம்.
இந்த சிறிய அன்பளிப்பை பெருசா நினைச்சு வாங்கிக்கணும்.
வாங்கிக்க வாங்கிக்க. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆச்சுல்ல, அதுக்காக கொடுக்குறாங்க.
ஓஹோ,
சரி, அப்ப நேரமாச்சு, நாங்க உத்தரவு வாங்கிக்கிறோம்.
ம்
நீங்களும் எங்கேயோ வெளியே புறப்பட்டு இருந்தீங்க போல இருக்கு.
ஆமா ஆமா, போட்டிங் போட்டிங் புறப்படுறோம்.
அப்படியா?
ம் ம் நல்லது.
நாங்களும் போட்டிக்கு தான் போறோம், அங்க உங்களை மீட் பண்றோம். வர்றேங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
வரங்க, வணக்கம்.
என்னங்க நாலஞ்சு நாள் கழிச்சு வந்து கேட்பாங்களா?
இதையா நல்லவள் அவங்க முன்னால கேட்கப்படாது, என் மானம் போகுது போ.